அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் மேச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் நங்குவழி செல்லும் வழியில் முப்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி அஞ்சு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி வடக்கு கிழக்கு கார்னர் வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இது கிழக்கு பகுதி. இப்படியே இங்கே வந்து போனால் சும்மா ஒரு ஐம்பது அடி தூரம் பஸ் எல்லாம் லாரி, பஸ்ஸு, டூ வீலரு, காரெல்லாம் போகுது பாருங்கள். அங்கேருந்து வந்தோம்னா சும்மா ஐம்பது அடி தூரத்தில் வடக்கு கிழக்கு இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்குது. அற்புதமான மார்க்கெட் ரேட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரிய சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக டெவலப்மெண்ட் ஏரியா. எல்லாம் உங்களுக்கு சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்குது. இங்கே மார்க்கெட் ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரலும் போயிட்டுருக்கு. சூழ்நிலை காரணமாக மார்க்கெட் ரேட்டிலிருந்து விலை குறைத்து தரப்படும் அப்படின்னு லேண்டு ஓனர் சொல்கிறாங்க. இது சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.